ஃப்ரெண்டை வந்து தூக்கிட்டு வரப்ப கண்ணில் தண்ணிலாம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து என்னென்ன கெஸ்ஸே பண்ண முடியல, நம்ம ஒன்று நினைச்சா அதில் வேற ஒரு ட்விஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு,
ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு படம், செம்மையாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி.
சூப்பராக இருக்கு. மலையாள படம் இவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம். நல்லா அருமையாக இருக்குது படம். Thank you. என்ன சார்?
சின்ன பட்ஜெட் படம் இவ்வளோ சூப்பராக இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குது சார். அன்றைக்கி பேப்பர் பார்த்தா வந்தேன், கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் கெயின் சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது
படம். ரொம்ப நல்லா இருந்தது சார், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. 2008 ட்ரூ ஸ்டோரி நடந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப கண் கலங்கி போயிடுச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ரொம்ப கஷ்டம்.
ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது
கடைசி வரையும் இருந்து போராடி. நைஸ் ஃபிலிம், ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. நல்லா இருந்தது. த்ரில்லிங் ரொம்ப நல்லா இருந்தது.
அடுத்து என்னென்ன கெஸ்ஸே பண்ண முடியல, நம்ம ஒன்று நினைச்சா அதில் வேற ஒரு ட்விஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது.
அந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
ஐயோ, அது சூப்பர், ரொம்ப நாள் கழிச்சு அந்த பாட்டும் கேட்கறதுக்கு, அது இல்லாமல் அந்த சீனில் அந்த பாட்டு கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது.
வேற லெவல். அது கரெக்டாக அந்த குழியில இருந்து அவங்கள காப்பாற்றும் போது அந்த பாட்டு வந்ததெல்லாம் வேற லெவல் ஃபீலாக இருந்தது. Thank you.
Thank you sir.
நல்லா, ரொம்ப நல்லா இருக்குது படம். Fine, very fine. பார்க்க வேண்டிய படம். நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு படம், செம்மையாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. அந்த கயிறு போட்டு இருக்கிற சீன்லாம் செம்மையாக இருந்துச்சு.
அந்த கமல் சாங் கரெக்டாக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு.
அந்த படத்தோட அட்வான்டேஜ் ப்ளஸ் பாயிண்டே தானே?
ஆமாம், செம்மையாக இருந்துச்சு.
ரொம்ப fine, very fine.
டைரக்ஷனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
Direction Chidambaram is did very well. பார்க்க வேண்டிய படம், இன்னும் பார்த்துனே இருக்காங்க ஜனங்க. Very fine, okay.
It's real life full base பண்ணி சூப்பராக எடுத்திருக்காங்க மூவி.
இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது?
ஃப்ரெண்ட்ஷிப் வாஸ் சோ திக். அவன் அம்மா கிட்ட கூட சொல்லலை, அவன் தான் காப்பாத்தினான்னு. And I really like it.
Okay, இந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
அது ஃபர்ஸ்ட்லேருந்து என்னோட ஃபேவரட் தான். ஸோ யா,
அது இப்போ லவ் சாங் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக மாறிடுச்சு.
ஆமாம், ஆக்சுவலி கரெக்ட்.
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக தான் மூவ் பண்ணுறாங்க.
ஆ,
எல்லாருமே அதை ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக தான்.
ஆமாம், ஆக்சுவலி கரெக்ட்.
அந்த த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
இது கொஞ்சம் இன்டர்வெல் முன்னாடி கொஞ்சம் த்ரில்லிங், அதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. I really like it.
எப்படி மேம் இருந்துச்சு?
Super, very exciting. ஒரு அட்வென்ச்சரஸ் மூவி பார்த்த மாதிரி இருக்கு. Means we were sitting to the seat. என்ன நெக்ஸ்ட், என்ன நெக்ஸ்ட் என்னன்ற மாதிரி நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நல்லா பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க. Very nice, super.
சூப்பராக இருந்துச்சு சார், செம்மையாக இருந்துச்சு.
அதே மாதிரி இருந்தா
ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்து சொல்லியிருந்தாங்க படம் நல்லா இருக்குன்னு. ஸோ சடனாக தான் புக் பண்ணி வந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
எப்படி இருந்தது?
த்ரில்லிங்கு?
ஆமாம், வெளியே அந்த ஃப்ரெண்டை வந்து தூக்கிட்டு வரப்ப கண்ணில் தண்ணிலாம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க
Best movie sir, best movie friendship.
வந்துச்சு?
இதோட எதுவும் பெஸ்ட்டாக இல்லை.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது.
ஆ, சொல்லுங்கள், எப்படி இருந்தது மூவி?
சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது படம்.
படத்தோட த்ரில்லிங் எப்படி இருந்தது?
செம்ம.
அது ஃப்ரெண்ட்ஷிப்பு
சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க.
நல்லா சொல்லுங்கள்.
இறங்கி தூக்கும் போது செம்மையாக இருந்தது.
ஆ, எப்படி காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிங்களா?
ஆ, காப்பாற்றுவாங்கன்னு நினச்சேன். ஏற்கனவே பார்த்துட்டேன், ரெண்டாவது வாட்டி இது.
மியூசிக் இது கண்மணி சாங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுதான் அங்கே செம்மையாக இருந்தது.
வேறு இந்த படத்தில் பற்றி என்ன என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
புரியல. செம்மையாக இருந்தது.
ஒரு மலையாள படம் எப்படி இருந்தது?
செம்மையாக இருந்தது, கெத்தாக இருந்தது.
சார், கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு? பார்க்க அந்த சாங் எப்படி இருந்தது?
பயங்கரமாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு.
கண்மணி சாங்கு?
ஒரு பார்க்க முடியாததை பார்த்த மாதிரி இருந்துச்சு. நம்மளால் உள்ளாரெலாம் போக முடியாது. படத்தில் அதை நம்மளுக்கு நேரடியாக காட்டுறாங்க.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமா.